என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் நான் கடும் கோபத்தில் வந்து உன்னுடைய இல்லத்திற்குள் அமர்ந்து விட்டேன். இன்றும் என்னை அவமதித்து சென்றாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று சொல்லியதற்கான காரணத்தை இப்பொழுது உனக்கு நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா கடுங்கோபத்தில் எதற்காக வர வேண்டும்? அப்படி நான் வந்ததற்கு என்ன காரணம் என்று யோசிக்கின்றாயல்லவா? நாம் என்ன தவறு செய்து விட்டோம் என்று சிந்திக்கின்றாயல்லவா? உன்னுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் பதில் இந்த வராகி என்னிடத்திலிருந்து நிச்சயமாக இன்று உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எப்பொழுதுமே நிரந்தரமாகிவிட்டதே என்று எண்ணி வருத்தப்படுகின்ற உனக்கு இந்த துன்பங்கள் எதுவுமே நிரந்தரமும் அல்ல, நிலையானதும் அல்ல என்று சொல்லிவிட உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்றேன். ஆனால் என்னை நீ கோபப்படுத்தி விட்டாய். ஆனால் என்னுடைய கோபம் யார் மீது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நிரந்தரமான ஒவ்வொரு நன்மைகளையும் தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று அம்மா அந்த அளவிற்கு பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையின் இல்லத்தில் நடந்த இரு சிறு தவறுகளினால் அம்மா கோபப்பட வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. நான் இந்த அளவிற்கு கோபம் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் இதை நடத்தியவர்கள் என்னை அந்த அளவிற்கு கோபப்படுத்தி விட்டார்கள். அம்மா சட்டென்று எந்த ஒரு முடிவையும் உன்னை அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றவள் நான் மட்டும் இப்படி ஒரு முடிவை அவசரப்பட்டு எடுத்து விடுவேனா என்ன? ஒரு காலமும் எடுக்க மாட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் தேடி தேடி வந்து கொடுத்து கொண்டிருப்பவள் அல்லவா உன் தாயானவள். இப்பொழுது உனக்கு ஒரு கெடுதல் இவர்களால் நடக்கிறது எனும் பொழுது அதை அம்மா ஒருபோதும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைக்கும் வரை நான் நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். இத்தனை நாளும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று நான் கர்வம் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயத்தை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக அல்லவா முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை கண்டால் கூட அவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் ஓடாது. அந்த நொடியில் கூட நீ நன்றாக இருக்கக்கூடாது என்றுதான் சொல்வார்களே தவிர ஒரு பொழுதும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது கிடையாது.
உனக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு வயது இருக்கும், இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிந்தவர்களாக இருக்கும். ஆனாலும் இன்னமும் அவர்களுக்கு வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. நீ வாழ்ந்துவிடக்கூடாது என்ற எண்ணமும் அதிகமாக இருக்கின்றது. இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை எல்லாம் நாம் மன்னித்து மன்னித்து அவர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுத்ததன் பலன் இன்று உன்னை அழிக்கவே முன்வந்து விட்டார்கள். எதையாவது உன் வாழ்க்கையில் செய்து எப்படியாவது உன்னை வெளியே கொண்டு வந்து விட வேண்டும், நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கும் பொழுது இந்த வராகிக்கு கோபம் என் பிள்ளை உன் மீது அல்ல, இந்த கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் மீது, உன் மீது எனக்கு மன வருத்தம் இருக்கின்றது. இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது கூட என் பிள்ளை இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு நீ மேலும் மேலும் எப்படியாவது இவர்களிடத்திலேயேதான் முட்டி மோதி வாழ நினைக்கின்றாய். இவர்களுக்கெல்லாம் சரியான நேரம் வரவில்லை என்று நீ நினைத்து விட்டாயல்லவா? அந்த நேரத்தை எல்லாம் நான் அவர்களுக்கு உருவாக்கி தர வந்திருக்கின்றேன். இவர்கள் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்களினால் இனி ஒரு காலமும் இவர்கள் உன் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு இவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க இந்த வராகி நான் புறப்பட்டு விட்டேன். நான் உன் இல்லத்திலிருந்துதான் அதை ஆரம்பிக்கப் போகின்றேன். எதனால் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சிலரும் உனக்கு அதிகப்படியான கெடுதல்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஒரு நல்லதை செய்துவிட்டால் நம்மோடு இருப்பவர்கள் தானே, நம் இரத்தம் தானே, இவர்கள் நல்ல நிலைக்கு வந்தால் அது நமக்கு மகிழ்ச்சி தானே என்று எண்ணுகின்ற எண்ணம் இல்லை. நம்மை விட இவர்கள் முன்னேறி விடுவார்களோ என்று பயப்படுகின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள்ளேயே எண்ணிக்கொள்கின்றார்கள். சில நேரங்களில் அதை கோபமாக உன்னிடத்தில் வெளிப்படுத்துகின்றார்கள். உனக்குத்தான் புரியவில்லை சுயநல மனிதர்கள் எதையும் சிந்திப்பார்கள் என்று. நீ எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னிடத்தில் இருந்தால் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாய். ஆனால் என் குழந்தை, நீ இதையெல்லாம் செய்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக சிந்தித்துவிடு. என்னவென்றால், இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்தவர்கள் முதலில் வெளியிலிருந்து வரவில்லை, உன் இல்லத்திற்குள் உன்னோடு தான் இருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் மற்றவர்கள் எல்லாம். இவர்களை திருத்திவிட எண்ணம் வேண்டாம். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் தானாக திருந்த வேண்டும். மற்றவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கொண்டு கூட இவர்கள் உனக்கு உதவி செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்றால் அப்பொழுதுதான் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன் அம்மா இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? ஒரு சிலர் தன்னோடு மோதுகின்றவர்களுக்கு தன்னை விட நன்றாக இருந்துவிடக்கூடாது என்று சாபமிடுவார்கள். அதே நேரத்தில் வேறு யாராவது அவர்களை தவறாக நினைத்தால் இவர்களுக்காக அவர்களிடத்தில் சென்று சண்டையிடுவார்கள். அப்பேற்பட்ட எண்ணங்கள் ஒரே இல்லத்தில் இருக்கும் பொழுது சிலருக்கு இருக்கும். அது போன்ற எண்ணம் கொண்டவர்களானால் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் நிலை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள், உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் எந்த காலத்திலுமே உனக்கு நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால், எப்பேற்பட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு சகஜமாக கொடுத்து உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால், அதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக கவனிக்க வேண்டும். நான் பட்ட கோபம் உனக்கு வந்திருந்தால் என்றோ இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து தலை தெறித்து ஓடி இருப்பார்கள். எல்லோரையும் அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் அதற்காக அவர்களின் சந்தோஷத்திற்காக நீ எதையும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரவர் புத்திக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வாழ்க்கை அமையும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தெய்வத்தின் அன்பு என்றும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று அம்மா சொன்ன இந்த விஷயத்தினால் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு ஒரு கெடுதல் நினைக்கிறார்கள் என்றால் அவர்களின் மீது இந்த வராகிக்கு எத்தனை பெரிய கோபம் வரும் என்று, இந்த வராகி எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான சந்தோஷத்தை பெறுகின்ற முயற்சியில் மட்டும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிரு. யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் இதை கொடுக்க வேண்டும் என்பதனை நான் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை மட்டுமே நீ பார். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் நான் ஒழித்து கட்டுகின்றேன். இன்று என்னுடைய கோபம் அடங்க வேண்டும் என்றால் உனக்கு இது போன்ற துரோகங்களை செய்தவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் விரட்ட வேண்டும். அதை நிச்சயமாக நான் செய்தே தீருவேன் என்பதனை நீ மறக்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ யோசித்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி இருக்கும் வரை என் பிள்ளைக்கு பயம் தேவையில்லை. அதனால் இது போன்ற தீய விஷயங்களை உனக்கு செய்கின்றவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இரு. ஒருபோதும் நான் அவர்களுக்காக மனம் இறங்குகிறேன் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை நீயே அவர்களின் முன்னிலையில் பணயம் வைத்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். என்னுடைய கோபத்தை இன்று நான் தணித்து விட்டுத்தான் உன் இல்லத்தில் இருந்து செல்வேன் என்பதனை மறந்து விடாதே. அவர்களை துவம்சம் செய்யாமல் அம்மா இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.